ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நம்ம தொக்கு இந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் செய்கிறப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி ஒரு கட்டு அளவுக்கு மல்லித்தழை எடுத்திருக்கேன். நல்லா மல்லித்தழை வந்து தண்ணி நல்லா கழுவி தண்ணியை வடிய வச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அந்த தண்ணி ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா அந்த ஈரப்பதம்லாம் போயிருச்சு பாருங்கள். இந்த டைமில் எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறட்டும், அரைச்சிக்கலாம். நம்ம கையில் ஒரு கையளவுக்கு இந்த மாதிரி கையில் பிடிச்சா நல்லா கை நிறைய ஒரு கையளவுக்கு இருக்கணும் புளி. இப்போ அதே கடாயில் புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா புளியை வந்து கொதிக்க விட்டுறலாம். ஈரப்பதம் இல்லாமல் நல்லா கெட்டியாக வரும் பார்த்தீங்களா புளி, அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினோம்னா நல்லா பிரிஞ்சு வரும். நல்லா எண்ணெய் வந்து நம்ம வந்து புளியை வந்து ஊற வச்சு போட்டு அரைச்சிருக்கலாம். ஆனால் அந்த நல்லா கரைச்சிருக்கிறது தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிருக்கோம் இல்லையா, அதுக்காக அந்த தண்ணியெல்லாம் வத்துறதுக்காக இது நல்லா கொதிக்கட்டும். அதுங்குள்ளேயே வதக்கி வச்ச மல்லித்தழையை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். அதை பொரிய விட்டுறலாம். அவ்வளோதான் பாருங்கள். நல்லா படபடப்பட நல்லா பொரிஞ்சு கலரும் பாருங்கள் லைட்டாக மாறி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஆற வச்சு பவுட்ரு பண்ணிடலாம். அவ்வளோதான். இது ஆறுனதும் இதையும் ஒரு பவுட்ரு பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா கெட்டி சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் அந்த எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா வெந்தயம் கடுகு அதையும் சேர்த்துடலாம். அடுத்து மிளகாத்தூள், நம்ம காரத்தை பொறுத்து மிளகாத்தூள். நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம அரைச்ச மல்லித்தழை, அடுத்து உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ இதை கலந்துருவோம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக கலந்தாச்சு. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுணும். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சரி பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா மசாலா கூட நல்லா அந்த கொத்தமல்லி தழை புளி எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விடணும். அவ்வளோதான், இது ரெடி. அடுத்து வந்து தாளிப்பு. இதை வந்து கொதிக்க வைக்கணும் அப்படின்னா கொதிக்கலாம் வைக்கக்கூடாது. ஏன்னா மல்லித்தழையோட மணம் வந்து ரொம்ப வெளியில் போயிடும். அதனால கொதிக்க வைக்காமல் அப்படியே போட்டு கலந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ தாளிச்சிடலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு 150 மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, அடுத்ததாக ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துருவோமா?
கொஞ்சம் கலர் மாதிரி வரட்டும். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு 10 பல் பூண்டு, ஒரு 6 வரமிளகாய் அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து வதக்கி விட்டுடலாம். நல்ல பருப்பு வந்து பொன்னிறமாகணும், அது வரைக்கும் வறுத்து விடலாம். பூண்டு பருப்பு எல்லாம் நல்ல கலர் மாதிரி வந்துருச்சு. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துருவோம். எல்லாமே நல்ல கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான், சூப்பரான தாளிப்பு ரெடி. இப்போ வந்து நம்ம தொக்கில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கப்புறமா ஸ்டவ்லாம் ஆன் பண்ண தேவையில்லை. அப்படியே தாளிப்பு ஊற்றி நல்லா அப்படி கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், அருமையான kothamalli thokku ரெடி. அவ்வளோதான் ரெடி. இதை அப்படியே மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். தொக்குன்னு சொல்லலாம், ஊறுகாயின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். வெளியிலேயே கூட ஒரு வாரம் வச்சுருந்தா கூட கெட்டு போகாது. ஆனால் ஒரு 6 மாதம் 5 மாதம்லாம் இப்போ நிறைய செஞ்சு நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அப்பப்போ சுடு சோறு செஞ்சு எடுத்து பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ சாப்பிட்றோம் நம்மளுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பருப்பு சாதம், இந்த மாதிரி தேங்காய் சாதம், இந்த மாதிரி ஏதாவது வெரைட்டி ரைஸோ, சாம்பார் சாதம், இந்த மாதிரி எது செஞ்சாலுமே இது சைடிஷாக கொஞ்சம் வச்சுக்கிட்டா போதும். அதெல்லாம் எதுக்கு, வெறும் ஒயிட் ரைஸ் வச்சுக்கோங்க. ஒயிட் ரைஸ் வச்சுட்டு இந்த தொக்கை போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ஆஹா சொர்க்கமாக இருக்கும். அந்த அளவுக்கு ருசி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.